Venkataramana Govinda Hare Sankataharana Govinda.
Venkataramana Govinda Hare Sankataharana Govinda.
புரட்டாசி மாதம் திருவேங்கடமுடையான் வைபவம். Yenthai Ramanujamuni Kainkarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். வகுளமாலை பற்றிய செய்திக்குறிப்பு. திருப்பாவையில் கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்தே குலவிளக்கே எம்பெருமாட்டி யசோதாய் என்றும், பெரியாழ்வார் திருமொழியில் தத்துக்கொண்டால் கொலோ தானே பெற்றால் கொலோ என்றும், நாச்சியார் திருமொழியில் தெய்வ நங்கை என்றும் ஆழ்வார்களால் சிறப்பிக்க பெற்ற யசோதை பிராட்டியே இவள். எம்பெருமானின் இளமை திருவிளையாடல்கள் அனைத்தையும் கண்டு தொல்லை இன்பத்தின் இறுதி கண்டாளே என்று பெருமாள் திருமொழியில் கூறும் அளவுக்கு பேறு பெற்ற இவளுக்கு கண்ணனின் திருமணத்தை காணும் வாய்ப்பு கிடைக்கவில்லையாம். அதனால் மனம் நொந்த யசோதையை கண்ணன் தான் கலியுகத்தில் திருவேங்கடவனாக அவதரிக்கும் போது தன் திருமணத்தையே நடத்தி வைக்கும் மிகச்சிறந்த பொறுப்பை கொடுப்பதாக வரம் அளித்திருந்த காரணத்தால் வகுளமாலை வந்து சேர்கிறாள். புற்றில் வாழ்ந்தபோது கோடாரியால் பெற்ற காயத்திற்கு மருந்திட்டு ஆற்றி அமுது ஊட்டும் பெரும் பணியை இவள் செய்கிறாள். நல்ல பிரம்மச்சாரிக்கு ஏற்ற பக்தி வல்லமை பெற்ற நற்தாய். வராகப் பெருமான் செய்த பேருதவிக்கு ஈடாக திருவேங்கடவன் தன் வழிபாட்டிற்கு முன்பே பூசிக்க பெரும் சிறப்பையும் தனக்கு முன்பே அமுது ஏற்கும் பெருஞ்சிறப்பையும் அளித்ததாக வரலாறு. இன்றும் பக்த கோடிகள் சுவாமி புஷ்கரணி கரையில் விளங்கும் வராக நயினாரை வழிபட்ட பின்பே வேங்கடவனை வழிபட்டு அருள் பெற்று வருவதைக் காணலாம். வகுளமாலையின் கைவண்ணத்தால் வேங்கடவன் எழில் நிறைந்த இளைஞனாக வளர்கிறான். அப்பகுதியின் மன்னனான ஆகாசராஜனுக்கும் பிராட்டி பத்மாவதி என்ற திருப்பெயருடன் தோன்றுகிறாள். வேட்டைக்குச் சென்ற வேங்கடவன் தோழியருடன் விளங்கிய பத்மாவதியை காண்கிறான். அண்ணலும் நோக்கி அவளும் நோக்கி இருவரும் ஒருவர் உள்ளத்தில் மற்றவர் இடம் பெறுகின்றனர். ஆனால் அரசனின் சோலைக்குள் அனுமதி பெறாமல் புகுந்த குற்றத்திற்காக கல்லடிப்பட்டு திரும்புகிறான் வேங்கடவன்.
அந்த வகையில் பத்மாவதியின் தோழியால் கல்லடிப்பட்ட பெருமான் ஆகாசராஜனாகிய மன்னனிடம் மகள் கேட்டு வகுளமாலையை தூதாக அனுப்புகிறான். எம்பெருமானின் கண்ணடிப்பட்ட பத்மாவதி காதல் நோயால் வருந்த அந்நோய் நீக்கும் முயற்சியில் பத்மாவதியின் தாய் தரணி தேவியும் மற்ற தோழியரும் கலங்கி நிற்கின்றனர். அந்த நிலையிலும் எம்பெருமான் குரத்தி வடிவில் கட்டுவிச்சியாக குறி கூறுபவளாக தானே வடிவம் கொண்டு அரசியின் அந்தப்புறம் அடைந்து பத்மாவதியின் கரம் பற்றி குறி சொல்லி திருமலை ஸ்ரீனிவாசனை அடைந்தால்தான் பத்மாவதியின் நோய் அகலும் என்பதை பக்குவமாகச் சொல்லி அவள் உடுத்துக் களைந்த பீதக ஆடையை பரிசாக பெற்று திரும்புகிறான். அரங்கன் பெற்றது ஆண்டாள் சூடிக்களைந்த மலர் மாலை, வேங்கடவன் பெற்றதோ பத்மாவதி உடுத்துக் களைந்த பீதக ஆடை. ஆகாசராஜனுக்கு சுகமுனிவர் வேடனாய் வந்துள்ளவன் எம்பெருமானே என்பதை சான்றுகளால் எடுத்து காட்டவும் சூத மாமுனிவர் திருமண ஓலையுடன் வேங்கடவனிடம் அனுப்பப்படுகிறார். வேங்கடவனும் வகுளமாலையும் அவர் மூலமாகவே பதில் ஓலை அனுப்பவும் திருமண ஏற்பாடுகள் மிகச் சிறப்பாக நடக்கத் தொடங்குகின்றன. இத்திருமணத்தால் கலியுகத்தில் வாழும் மக்களை காக்க எண்ணினான் வேங்கடவன். அகலகில்லே நிறையும் என்று திருமகளையே மார்பில் கொண்டவன். செல்வத்திற்கு அதிபதியான குபேரனிடம் 14 லட்சம் பொற்காசுகளை கடனாக பெற்று ஒவ்வொரு ஆண்டும் அதற்கு உரிய வட்டியைத்தான் பக்த கோடிகளிடத்திலிருந்து பெறும் காணிக்கை பொருளால் கொடுத்து வருகிறான். கலியுக முடிவில்தான் அசலை தரப்போகிறான். கலியுகத்தில் மக்களின் பொருளைக் கொண்டு மாதவனின் அருளை பெறும் வழியல்லவோ இது. அதனால்தான் இப்பெருமானுக்கு கலௌ வெங்கட நாயகஹா என்ற சிறப்பு அமைந்தது போலும். வைகாசி திங்களில் சுக்லபட்ச நவமி நாளில் வெள்ளிக்கிழமை பத்மாவதியின் திருமணம் மிகச் சிறப்பாக நடந்தேறியது. தெய்வ தம்பதியார் திருமலையில் அகத்திய ஆசிரமம் என்ற இடத்தில் தங்கள் புதுமண வாழ்க்கையை தொடங்கினார். திருவேங்கடவனுக்கு பத்மாவதி தாயாரை மணம் செய்து கொடுத்த மனநிறைவோடு ஆகாசராஜன் இவ்வுலக வாழ்வை கைவிட்டு முக்தி அடைகிறான். ஆகாசராஜனின் தம்பியான தொண்டைமானுக்கும் மைந்தனான வசுதானனுக்கும் இடையே ஆட்சி உரிமை பற்றி போராட்டம் ஏற்படுகின்றது. திருவேங்கடவன் தொண்டைமானுக்கு ஆதரவாகவும் பத்மாவதி தாயார் வசுதானனுக்கு ஆதரவாகவும் நிற்க நடந்த போராட்டத்தின் விளைவாக இருவருக்கும் இடையே நாடு பிரித்து கொள்ளப்பெற்று சமாதானம் ஏற்படுகின்றது. திருமலையில் எம்பெருமானின் திருக்கோயில் உருவாவதற்கு இருவருமே காரணமாகின்றனர். கோயிலுக்கான இடத்தை வசுதானன் கொடுக்க கோயில் கட்டும் பணியை தொண்டைமான் ஏற்கிறான்.
பொறாமையால் தொண்டைமானின் பகைவர்கள் அவன் நாட்டினை தாக்கிய போது தொண்டைமானின் வேண்டுகோளுக்கு இறங்கி பெரிய திருமொழியில் சங்கம் இடத்தானை தழலாழி வலத்தானை என்றபடி விளங்கும் தன் சங்கு சக்கரங்களையே தொண்டைமானுக்கு உதவுவதற்காக அளித்து வெற்று கரங்களுடன் நிற்கின்றானாம் வேங்கடவன். எம்பெருமானிடம் தொண்டைமான் கொண்டுள்ள தூய பக்தியின் விளைவே இது. கைங்கரிய சிறப்பால் தொண்டைமானின் உள்ளத்தில் சிறிது செருக்கு தோன்றிய போது குறும்பறுத்த நம்பி என்ற குயவரிட்ட மண்பூவை தொண்டைமானுக்கு காட்டி வேங்கடவன் தொண்டைமானை திருத்தியதாக அமைந்த வரலாறும் உண்டு. தன் உள்ளத்திற்கு இசைந்த பத்மாவதியை மணம் செய்து கொண்ட பின்பும் தன்னை விட்டு பிரியாமல் என்றும் தன் மார்பை இடமாக கொண்டு வாழ்ந்த திருமகள் பிருகுமுனிவர் மீது தான் கொண்ட கோபத்தால் தன்னை விட்டு பிரிந்து சென்றதை எண்ணி துயரம் கொண்டு அவளை மீண்டும் அடையும் முயற்சியில் 32 ஆண்டுகள் சுவாமி புஷ்கரணி தீர்த்தக்கரையில் தவம் செய்து திருமகளை அடைந்ததாக தல வரலாறு கூறுகிறது.
Srinivasa Govinda, Shri Venkatesha Govinda, Bhaktavatsala Govinda, Bhagavata Priya Govinda, Srinivasa Govinda, Shri Venkatesha Govinda, Bhaktavatsala Govinda, Bhagavata Priya Govinda, Nitya Nirmala Govinda, Neelamegha Shyama Govinda, Purana Purusha Govinda, Pundarikaksha Govinda, Govinda Hari Govinda, Gokulanandana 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 Govinda.